எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நீங்க உங்க பேர் என்ன சொன்னீங்க? அரிதா தானே? இப்ப அரிதான்னு எழுதட்டுமா? இது சரியா?
ஹரிதா. நோ, தவறு.
தவறா?
ஹா ஹா
என்ன வராது?
ஹா.
இத்து வராதா?
ட்ரீ கட்டு.
சரியா? சரி. அப்படியே போட்டுடலாம். இத்து வராது.
தா.
இதுதான் அவ பேர். யாரு காலையில என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னீங்க இல்லையா? நீங்க என்ன சாப்பிட்டேன்னு சொன்னீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா?
இ
எழுதட்டுமா?
இ இட்லி இட்லி.
சரியா?
சரி.
சரியா?
இட்டலி கூட வரும்.
எப்படி எழுதணும்?
இத்தாலி.
இட்டலின்னா எழுதணும் இல்லையா?
இத்தாலியோ ரொம்ப தூரம்.
சரி, இப்ப நாம என்னெல்லாம் பார்த்தோம்? தோசை, அரித்தா, இட்லி.
தோசை, அரிதா, இட்டலி, இட்லி
இதெல்லாம் நாம என்ன சொல்லுவோம்? பேசும்பொழுது சொல்றது.
சொல்லுவோம்.
ஆனா எழுதும் போது இதே மாதிரி எழுதலாமா?
இல்லை, எழுதக்கூடாது, எழுதக்கூடாது.
எழுதும் போது இது மாதிரி எழுதலாமா? எப்படி எழுதணும்?
தோசை, ஹரிதா, இட்டலி.
அப்படிதானே எழுதுவோம். அப்ப இது ரெண்டுத்துக்கும் என்ன ஏதாவது ஒரு பேர் கொடுக்கணும் இல்லையா? என்ன பேர் கொடுக்கலாம் இதுக்கு?
எஸ் மிஸ்.
மேல வர இது எல்லாமே பேச்சு வழக்கு. என்னது?
பேச்சு வழக்கு.
பேச்சு வழக்கு. நம்ம பேசும் பொழுது இது மாதிரி சொற்களை பயன்படுத்துவோம் இல்லையா? ஆனா எழுதும் போது இதே மாதிரி எழுதுனா நமக்கு சரியா வருமா?
தப்பா வரும்.
வராது. நாம எழுதும் போது சரியான ஒலிப்பு உச்சரிப்போட எழுதுனாதான் அந்த சொல்.
நிறையா
மயிலு வந்தது. சரியா தப்பா?
சரி,
யார் தப்பு சொல்றது? நீங்க தப்புன்னு சொல்றீங்களா?
தப்பு.
சொல்லுங்க. யார் தப்பு சொல்றது? நீங்க தப்பு சொல்றீங்க. நீங்க தப்பு சொல்றீங்க.
நான் கரெக்ட். நான் கரெக்ட்.
நீங்க சரி சொல்றீங்க. நீங்க சரின்னு சொல்றீங்க.
நான் தப்பு.
நீங்க தப்புன்னு சொல்றீங்க. சொல்லுங்க, ஏன் தப்பு? மயிலு வந்தது. சத்தமா சொல்லுங்க.
மயில் மயில்
இப்ப சொல்லுங்க, சரியா தப்பா?
மயில் தப்பு.
எது தப்பு?
இல் இல் வரணும்.
ஆ?
இல்லு வரணும், லூ வரக்கூடாது.
லூ வரக்கூடாதா?
இல் வரணும்.
ஆமா, லூ வரக்கூடாது. அதுக்கு பதிலா என்ன வரணும்?
இல் வரணும்.
இப்ப சரியா? இப்ப சரியா?
Yes miss.
நிலா. இது என்ன எழுதணும்?
நிலா, நிலா, நிலா.
நீ வரணுமா? எதை மாத்தணும்?
நீ நீ
இந்த நேவை என்னவா மாத்தணும்? இப்ப சரியா இருக்கா?
ஆ
சரியா இருக்கா?
ஆ.
வேறு ஏதாவது தொடர் கொடுத்தா உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? அது பேச்சு வழக்கா எழுத்து வழக்கான்னு கண்டுபிடிப்பீங்களா? எப்படி கண்டுபிடிப்பீங்க?
யோசிச்சு கண்டுபிடிப்போம்.
யோசிச்சு கண்டுபிடிப்பீங்களா? சரி இருங்க, இப்ப நான் எழுதுறேன். பெரிய முதலை. இது சரியா தப்பா? இங்க கொடுங்க.
மேவா
அவர் என்ன எழுதியிருக்காரு? நீங்க வாங்க, உங்க நண்பருக்கு சரியா சொல்லி கொடுங்க பார்க்கலாம்.
மோதலையாம்.
சரியா எழுதிட்டாரா? இப்ப கை தட்டுங்க, அவர் கை தட்டுங்க.
கரெக்ட்.
சிறப்பா சரியா எழுதிட்டாரு இல்லையா? சரி போலாம்.
நடி குட்டியாதி எழுதுவ. குடை மிளகாய்.
என்னது இது?
குடை மிளகாய்.
சிறப்பு. கை தட்டிடலாமா?
மிஸ்.
நான் வந்துட்டேன். சரியா தப்பா?
தப்பு.
தப்பு. என்ன சரியா எப்படி வரும்? வாங்க ஜெயகிருஷ்டி வந்து எழுதுங்க. வாங்க வழி விடுங்க ஜெயகிருஷ்டிக்கு.
தள்ளி. து
ம்
வி
ம்
இட்
ம்
டே இன் வந்து விட்டேன்.
ம் ம் சிறப்பு. நல்லா கை தட்டலாமா?